மதிமுக வீழ்த்தப்பட முடியாத சக்தி. திமுக கழகத்துக்கு பக்கபலமாக ஒரு அடிஷனல் ஃபோர்ஸ் எங்கள் இயக்கத்தில் ஊர் ஊருக்கு பத்து இருபது இளைஞர்களாவது தொண்டர்கள் இருக்கிறார்கள். அண்ணா திமுக ஒரு திராவிட இயக்கம் என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனை நான் திராவிட இயக்கமாக கருதவில்லை. எங்கள் ஊர் டாஸ்மாக் கடையை என் தோழர்கள் சூறையாடி நெருப்பு வைத்தார்கள். மதுரை ஹைகோர்ட்டில் கேஸ் நடந்தது. டாஸ்மாக்கை அந்த ஊரே திரண்டு அகற்றியது சரிதான் என்று நாகமுத்து நீதிபதி தீர்ப்பளித்தார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிமுக அரசு எங்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து போனது. அங்கே தலைமை நீதிபதியாக chennai யிலே இருந்தவர் அவர் பெஞ்சுக்கு வந்தது, எடுத்து பார்த்தார். அதில் என் பெயரும் இருக்கிறது, எங்கள் ஊரின் பெயரும் இருக்கிறது. அந்த பெட்டிஷனை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு டிஸ்மிஸ்ட் என்று சொன்னார். ஆக அதுபோல ஊர் ஊருக்கு தாய்மார்கள் மதுக்கடைகளுக்கு முன்னாலே நின்று போராடிய போது நான் முடிந்த அளவுக்கு பல ஊர்களுக்கு சென்றிருக்கிறேன். படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வந்து விடுவோம் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கிறோம். இதற்கு மத்தியில் தமிழக வாழ்வாதாரங்களுக்கு ஆபத்து உருவாகி வருவதை எண்ணித்தான் நாங்கள் அதை தடுக்கின்ற வேலையை தலையாய வேலையாக, முதல் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
சார், இருபத்தாறுல நம்ம கூட்டணி திமுகவோட தான் தொடருமா? இப்ப நீங்க பேசின வச்சு அப்படி எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் தீர ஆலோசித்து ஆற அமர்ந்து அமர உட்கார்ந்து திராவிட இயக்கத்தை காக்க திமுகவோடு உடன்பாடு கொள்வதென்று முடிவெடுத்து நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் உடன்பாடு வைத்திருந்தோமோ அதே நிலைப்பாடு தான் இப்பொழுதும் இருக்கிறது. திமுக கழகத்துக்கு பக்கபலமாக ஒரு அடிஷனல் ஃபோர்ஸ் எங்கள் இயக்கத்தில் ஊர் ஊருக்கு பத்து இருபது இளைஞர்களாவது தொண்டர்கள் இருக்கிறார்கள். எங்களிடம் காசு வசதி இல்லை, விளம்பரங்கள் செய்வதற்கு எங்களிடத்திலே பணம் இல்லை. பக்கம் பக்கமாக விளம்பரம் போடவோ தொலைக்காட்சிகளிலே விளம்பரம் போடவோ பணமற்றவர்கள் நாங்கள். ஆனால் அதனால் இருட்டடிப்புக்கும் மொத்தத்தில் ஆளாகிறதும் மறுமலர்ச்சி திமுக தான். ஆனால் தமிழகம் பூராவிலும் தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு என்னோடு இருந்த அந்த தோழர்கள் இன்றைக்கும் அதே வீறு கொண்ட உணர்ச்சியோடு கட்சியிலே இருக்கிறார்கள். நாங்கள் இந்த திருச்சி மாநாட்டுக்கு பிறகு செய்ய போகிற சில வேலை திட்டங்களின் மூலம் மேலும் ஆதரவை நாங்கள் பெருக்கிக் கொள்வோம். ஆக மதிமுக வீழ்த்தப்பட முடியாத சக்தி, தவிர்க்கப்பட முடியாத கட்சி என்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது.
எல்லா கட்சியும் கூட்டணியில இருக்கிற எல்லாருமே இப்ப கூடுதலா சீட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட நிலைப்பாடு கூட சீட்டு கேட்பீங்களா இல்ல எவ்வளவு சீட்டு?
சீட்டு பற்றி யாரும் பேசலை.
அவங்கவங்க சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து நிறைய சீட்டு கேட்போம் அப்படின்னெல்லாம் எங்கேயும் சொல்லலை. முதன்மை செயலாளர்கிட்ட உங்களை போல நிருபர்கள் விடாமல் திரும்ப திரும்ப எத்தனை சீட்டு தான் நிற்பீங்க, எத்தனை சீட்டு தான் நிற்பீங்கும்போது எட்டு இடங்களிலே வெற்றி பெற்றால் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த எட்டு இடங்களிலே போட்டியிட வேண்டுமெனில் அதை விட கொஞ்சம் கூடுதலாகத்தான் கேட்க வேண்டி வரும், பத்தோ பனிரெண்டோ கேட்க வேண்டி வரும் என்று சொன்னதைத்தான் பெரிய செய்தியாக பன்னிரண்டு தொகுதிகள் மதிமுக கேட்கிறது என்று நான் அந்த வார்த்தையவே எங்கள் உயர்நிலை குழுவிலேயோ எங்கள் செயற்குழுவிலேயோ பயன்படுத்தலை. ஆனால் இன்றைக்கு நேற்று மாலை பத்திரிகையிலே ஒன்றை போட்டிருக்கிறார்கள். இருபத்தஞ்சு இடங்களை எந்தெந்த இடம் என்று அடையாளம் கண்டுவிட்டார் பொதுச் செயலாளர், அதிலே இருந்துதான் இடம் கேட்பார்கள் என்று அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு கண்ணுக்கு தெரிய தெரியாத கற்பனைகளை எல்லாம் எழுதி ஏடுகளில் வெளியிடுவது நியாயம்தானா? இதுவா பத்திரிகை தர்மம்? நான் இருபத்தி அஞ்சு என்ற வார்த்தையை எந்த இடத்திலும் உபயோகப்படுத்தவில்லை. ஆனால் நாங்கள் இருபத்தைந்து இடங்களை பொறுக்கி அந்த இடங்களிலே இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருப்பதாக கற்பனையாக என்னென்ன நினைக்கிறாங்களோ டேபிளில் உட்கார்ந்து கற்பனையாக எழுதிட வேண்டியது. அப்படித்தான் அதை எழுதுறதை வச்சுக்கிட்டு உங்களை மாதிரி நண்பர்கள் அந்த கேள்வியை கேட்கிறீங்க. நாங்கள் எண்ணிக்கையை அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அம்மாதிரி நாங்கள் தொகுதிகளை தேர்ந்தெடுத்து வேலை நடக்கவும் இல்லை.
சார், எடப்பாடி இப்ப பிரச்சாரம் தொடங்கி இருக்கிறாரு, உங்களோட இது எப்படி இருக்கும்?
எடப்பாடி திராவிட கட்சியில வந்த கட்சி தான் ஒரு அதிமுக. அவங்களும் பாஜக கூட தான் கூட்டணி போட்டு இதே திராவிட கட்சியை தான் ஒழிப்பதற்கு போராடுறாங்க. திமுகவுக்கு எதிர்த்து தான் தங்களுடைய பிரச்சாரங்களை முன்வைக்கிறாங்க.
அதிமுக ஒரு திராவிட இயக்கம் என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனை நான் திராவிட இயக்கமாக கருதவில்லை.
சார், இன்னைக்கு விஜய் வந்து அவரோட நிலைப்பாடை அறிவிச்சிட்டாரு, தனியா தான் நிக்க போறேன்னு. அதிகாரத்துல ஆட்சியிலையும் பங்கு தரேன்னு சொல்றாரு. நீங்க ஏதோ கன்சிடர் பண்றீங்க
நாங்கள் திமுக தலைமையிலான அணியில் உறுதியாக இருக்கிறோம். விஜய் கலை உலகிலிருந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அவர் கருத்துக்களை சொல்கிறார். அதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.
நன்றி நன்றி.
எடப்பாடி பழனிசாமி நேற்று கோயம்புத்தூர்ல தோ- சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
அதை பத்தி உங்களுடைய
அவர் எத்தனையோ பயணங்கள் நடத்தினார், இது ஒரு சுற்றுப்பயணம், அவ்வளவுதான்.
சார்? இப்ப கடலூர் கிட்ட
இந்த மாநகராட்சி ஊழல் சம்பந்தமா வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரே ஒரு கடலூர்ல விபத்துல ஒரு மூன்று குழந்தைகள் இறந்து.
முதலமைச்சர் மிக கவனமாக இருக்கிறார். எங்கும் தவறுகள் நடக்கக்கூடாது என்பதிலே தளபதி ஸ்டாலின் உறுதியாகவும் அதே நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் கட்சியை பாதுகாக்கவும் மக்கள் மத்தியிலே நல்லெண்ணம் ஏற்படவுமாக அவர் முடிவுகள் எடுக்கிறார், அறிவிக்கிறார். அதில் ஒன்றுதான் மதுரை மாநகர மண்டல செயலாளர்கள் நீக்கம்.
இந்த பதவி நீக்கம் பண்ணா மக்களோட வரி பணம் வந்து கிடைச்சிருமா? அது மண்டல தலைவர்கள் எடுத்திருக்கதா சொல்லி தான் எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் நல்ல முடிவு எடுத்திருக்கார், அவ்வளோதான் சொல்லுவேன்.
சார் இப்ப கடலூர்ல ரயில் விபத்துல ரெண்டு ஸ்கூல் பையங்க இறந்துருக்காங்க
எங்க
கடலூர் கடலூர்ல
கடலூர்ல.
காலையில.
அந்த ரயில்வே கிராசிங்ல போறப்ப பஸ்ஸு ஸ்கூல் பஸ்ஸு கிராஸ் ஆகுறப்ப கேட்டு போடாம இருந்ததுனால
ரயில்வே கிராஸ் கிராஸ்.
கேட் கீப்பர் அலட்சியத்தினால இந்த ஒரு
விபத்துல.
இது ரயில்வே துறை மிக கவனிக்க வேண்டிய ஒன்று. ரெண்டு பிள்ளைகள், மாணவர்கள், சிறு வயதுக்காரர்கள் இப்படி கொல்லப்பட்டார்கள் என்பது அந்த குடும்பங்கள் எப்படி இதை தாங்கும்? செய்தியை படிக்கிற போது, கேள்விப்படுகிற போதே மனம் பதைபதைக்கிறதே. ஆகவே ரயில்வே துறையினர் இந்த மனிதர்களால் இயக்கப்படுகிற ரயில்வே கேட்டுகளை அதை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு அதை மின்மயமாக்கி அந்த வகையிலே விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு ரயில்வே துறைக்கும் ரயில்வே அமைச்சரகத்துக்கும் ரயில்வே அதிகாரிகளுக்கும் உண்டு.